யார் வீட்டில் இருக்குது? யாருன்னு கேட்குறேன்ல. ஏய், நீ யாரு? நீ அந்த விக்கி தானே? அம்மா, எங்கள் வீட்டுக்கு ஏன் வந்திருக்கா? டேய், எதுக்குடா இங்கே வந்திருக்கா? மரியாதை வெளியில போயிடு. உனக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி உன்னை விரட்டி விட்டுவான். திரும்பி ஏன்டா என் வீட்டுக்கு வந்திருக்கா? போடா வெளியில. யோ, உன் வீட்டுக்கு நான் உட்காந்து விருந்து திங்க வரல, இல்லை உன் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வரலையா? முதல்ல நான் சொல்றதை நீ கேளு. என்ன ஓவரா பேசுறா? டேய் தம்பி விக்கி, யோ அது இதுன்னா பள்ளையிலலாம் இருக்காது பார்த்துக்கோ. என்ன யோ அது இதுன்னு மிரட்டிட்டு இருக்கா? இங்க பாரு, நான் சொல்றதை கேளு. ஏன்டா வந்தேன்னா பதில சொல்லு. அதை விட்டுட்டு உன் வீட்டுக்கு விருந்து திங்க வந்தனா, உக்காந்து திங்க வந்தனா, அதுக்கு வந்தனா, இதுக்கு வந்தனா கேட்டுட்டு இருக்காத, புரிஞ்சுதா? நீ பொண்ணு கேட்டால் உடனே இங்கே பொண்ணு கொடுக்கறதுக்கு லிஸ்ட்டும் இல்லை, உன் மூஞ்சிக்கு பொண்ணும் கிடைக்காது. மூஞ்ச பாரு மூஞ்ச. எதுக்குடா வந்தேன்னா அதை சொல்கிறா முதல்ல. அப்புறம் என்ன மிரட்டுற? எதுக்கு தம்பி வந்தா என்னன்னு கேட்க மாட்டியா? அதை விட்டுட்டு எதுக்குடா வந்தா, என்னத்துக்குடா வந்தா, உன்னை விரட்டி விட்டேன் வச்சு விட்டேன், என்ன பேச்சு பேசுறா? சரி அதெல்லாம் விடு, உன்கிட்ட நான் பேசுறதுக்கெல்லாம் வரல. ஆமா, ஆ, அஞ்சு அஞ்சு இருக்கால, என் ஒய்ஃப் அஞ்சு, அவ எங்க இங்க இருக்காளா? அவளுக்கு மேரேஜ் ஆயிட்டாம்ல, நான் கேள்விப்பட்டேன். அவன் யாரும் உனக்கு தெரியுமா? அந்த ரெண்டும் எங்க இருக்கு இப்போ? எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும். உனக்கு தெரியுமா அந்த ரெண்டும் எங்கே இருக்கு? அந்த சரவணா, என் ஒய்ஃப் அஞ்சு, அது ரெண்டும் எங்கே இருக்கு? ஃபர்ஸ்ட் எனக்கு இப்போ தெரிஞ்சே ஆகணும். சொல்ல முடியுமா முடியாதா? உனக்கு தெரியாமல் இருக்காது, உன் வீட்டில் கூட ஒளிச்சு வச்சிருக்கலாம். எனக்கு ஒரு டவுட் இருக்கு, சொல்லிடு. டேய், உன் பொண்டாட்டி அஞ்சு இங்கே தேடிட்டு வர, அது கல்யாணம் ஆயிருச்சா? என்னடா உன் பொண்டாட்டி பொண்டாட்டின்றா, கடைசியில் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருச்சுங்கிற? சரவணனா அது யாருறா? ஓ, தெரியாத மாதிரி நடிக்காதயா. கல்யாணம் ஆயிருச்சு உனக்கு தெரியும், தெரியாத மாதிரி நடிக்கிறியா? ஏன் எங்கள் லைஃப்பில் நடந்த ப்ராப்ளம்லாம் உனக்கு தெரியாதா? எவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு உனக்கு தெரியாதா? ஓ மருமகளும் அந்த அருணும் என்னை சாத்தி வச்சுருந்தாங்க என் வீட்டுக்குள்ள ரூமுக்குள்ளே பூட்டி வச்சு. எப்படியோ தப்பிச்சுட்டு நான் வந்துட்டேன். அதெல்லாம் விடு, முடிஞ்சு போச்சு. எனக்கே தெரியாமல் எப்படிலாம் என்கிட்ட சைன் வாங்க பார்த்தானுவ தெரியுமா? மிரட்டி என்கிட்ட சைன் வாங்கினானுவ. அதெல்லாம் நான் செல்லவே சொல்லாது. நான் உண்மையான போடவே இல்லையே சைனு, அது எப்படி சொல்லும்? எதுக்கு சைன் போட்டு கொடுத்தா? உன் சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டியா உங்களுக்கு? யோ, இவ்வளோ நேரம் என்ன கதையாக சொல்லிட்டு இருக்கேன், சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டியான்றா? என்கிட்ட மிரட்டி சைன் வாங்கிட்டானுவ டிவோர்ஸ் நோட்டீஸில். எனக்கும் பொண்ண என் பொண்டாட்டிக்கு நான் டிவோர்ஸ் தரேன் அப்படின்னு. நான் எப்போ தரேன்? நான் எப்போ தரேன்னு சொன்னேன் முதல்ல? மிரட்டி வாங்கிட்டானுவையா, எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன். ஆனால் என் பொண்டாட்டிக்கு அந்த சரவணனுக்கு கல்யாணம் ஆயிருச்சான். எனக்கு நல்லா தெரியும், எல்லாரும் சொல்கிறானுவ. ஆனால் கல்யாணம் ஆயிருச்சான். ஆனால் அது ரெண்டையும் நான் இப்போ பார்க்கணும், பார்த்தே ஆகணும். உன் வீட்டில் இருக்காங்களா சொல்லு, உன் வீட்டில் இருக்காங்களா? எனக்கு இப்போ சொல்லணும். உன் வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு, சொல்லு சொல்லு. டேய் லூசு பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. யாரும் என் வீட்டுக்கு வரலாம் வரலடா, போலாம் முதல்ல வெளியில. அது சரி, உன் பொண்டாட்டி எங்க?
மரியாதையாக பேச சொல்லிட்டேன். என்னோட எக்ஸு என் டார்லிங் சத்யா, அவங்க அம்மா எங்க? மரியாதை சொல்லிட்டேனா வர சொல்லு. ஷோ, என் பொண்டாட்டிலாம் இங்கே முதல்ல கிடையாதுடா, ஊருக்கு போயிட்டாடா அவ தங்கச்சி திருவிழாவுக்கு. சும்மா வந்து நோனா நோனா நோனான்ட்டு எனக்கு கடையில் ஆயிரத்தெட்டு வேலை இருக்குடா, கிளம்புடா முதல்ல. ஆ சொல்லுங்கண்ணே, லோடு வந்துருச்சா? எந்த இடத்துல வந்துட்டு இருக்கு? ஆ பத்து நிமிஷத்தில் வந்துடும் போல். சரிண்ணே, இந்த கடைக்கு உடனே வாரேன். ஆமாம் ஆமாம், கரெக்டாக நீங்கள் லோடு வர்றதுக்கும் நான் கடைக்கு வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே வந்துட்டீங்க அப்படின்னா கடைக்கு வர நான் கரெக்டாக இருக்கும்னே. நீங்கள் லோடு கொண்டு வந்துடுங்க. ஆ வந்துட்டேன். இங்கே பாரு, எனக்கு வேலை இருக்குது, கிளம்பு, நான் வே- கடைக்கு போகணும்.
ஏ விக்கி, நீ தானே எதுக்குடா இங்கே வந்திருக்க?
வசந்தி உள்ளே போ.
ஏன் மாமா, இவன் மாமா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான், அடிச்சு துரத்துங்க மாமா அவனை. இங்கே வந்து நிற்கிறியா?
ஏம்மா வசந்தி உள்ளே போன்னே.
இல்லை மாமா, அவன்கிட்ட என்னன்னு கேட்போம். கேட்டியலா ஏன் வந்திருக்கான்னு கேட்டியலா? வம்பு பண்ணுவேன்.
வசந்தி உள்ள போ உள்ள போன்னு எத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கேன், காதுல விழலையா உனக்கு? போ வசந்தி உள்ள.
சரி மாமா, உள்ள போறேன்.
ஏய் கிளம்புடா முதல்ல. முதல்ல எனக்கு பதிலா சொல்லு, நான் கிளம்புறேன். வசந்தி நீ போ உள்ள.
போறேன் மாமா. இவருக்கு என்ன மெண்டல் பிடிச்சிருக்கா, இந்த மாதிரி திட்டுறாரு நம்மள. சி, மோசமாக பேசுறாரு கடவுளே.
மரியாதைக்கு போயிடு, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். அப்போ எங்க இருக்காங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏய் எனக்கு தெரிஞ்சாதானே நான் சொல்றதுக்கு, தெரியாம நான் எப்படா சொல்லுவேன்? சொல்ல மாட்டேன் அப்படிதானே? தெரியாதுடா, கிளம்புடா, கிளம்பு. ஃபோன் வேற வருது. எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே. ஒருவேளை இந்த வீட்டை சுற்றி சுற்றி பார்ப்போமா? இந்த வீட்டில் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் இந்த கிழவன் சொல்ல மாட்றானே, இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது? ஒரு வேளை சுற்றி சுற்றி வந்தால் தான் தெரியுமோ? இந்த வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக நம்ம யாருக்கும் தெரியாமல் போயிட்டு எல்லா ரூமும் தேடி பார்ப்போமா? ம்
இந்த விக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவோம். அவன் பொண்டாட்டி கேட்டு தான் வந்திருப்பான் போல. ம், இந்த ஆள் ரொம்ப பேசி திருப்ப திட்டிட்டு போறாரு. நான் கூட சொல்ல வேணாம்னு நினச்சேன். ஏய் விக்கி தம்பி,
என்ன எது கூப்பிட்டியா? ஆ, என் ஒய்ஃப் அஞ்சு இங்கே இருக்காளா? உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. ப்ளீஸ் அக்கா கொஞ்சம் சொல்கிறீங்களா? என் கூட பிறந்த அக்கா மாதிரி உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இங்கே வா, அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன்.
சொல்லுங்கக்கா ப்ளீஸ் அக்கா. அக்கா உங்களுக்கே தெரியும், ஆஹ், என்னோட எக்ஸு அதான் சத்யா, உங்கள் கொழுந்தனார் பொண்ணு, அவளை எவ்வளோ லவ் பண்ண தெரியுமாக்கா? எப்படியோ அந்த லைஃப் முடிஞ்சு பிரிஞ்சு போயிட்டா. அதெல்லாம் ஓகேக்கா, அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. நான் அதை பற்றி இப்போ பேச வரல, பேசினாலும் வேஸ்ட்டு. அதை பற்றி நான் உனக்கு கேட்கலக்கா. இப்போ என்ன அப்படின்னா, இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கக்கா, என்னோட ஒய்ஃப் அஞ்சு, அவள் மேலே நான் உயிரே வச்சுருக்கேன். அவள் இல்லாமல் நான் இல்லை, அந்த அளவுக்கு நான் அவளை லவ் பண்ணுறேன்க்கா. ஏதோ எங்கள் அம்மா பேச்சை கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால அவள் பிரிஞ்சு வந்துட்டாக்கா. பிரிஞ்சு வந்தவளை தூண்டி தூண்டி விட்டு மேலும் மேலும் என் மேலே கடுப்பு கடுப்பு வெறுப்பு ஏற்றிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. எல்லாரும் சேர்த்து வைக்கிற ஐடியா இல்லாமல் அவளுக்கு இன்னொரு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்கக்கா. உங்களுக்கு தெரியாமல் இருக்காது இல்லைக்கா, என் அஞ்சு கல்யாணம் ஆயிட்டு தானேக்கா? எனக்கு தெரியும் ஆயிட்டு. என்கிட்ட தெரியாமல் உங்கள் தம்பி அர்ஜுனும் அருண் இருக்காங்களே, அவனும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட டிவோர்ஸில் சைன் பண்ண சொல்லி மிரட்டி வாங்கிட்டானுவக்கா. அதை வச்சுட்டு தான் ஆடுறானுவ. இப்போ அக்கா நான் உண்மையாகவே சைன் பண்ணலக்கா. என் அஞ்சு எனக்கு வேணும்க்கா, ப்ளீஸ் அக்கா. அஞ்சு எங்கே இருக்கான்னு கொஞ்சம் எனக்கு சொல்கிறீங்களா?
என்ன தம்பி உன் பொண்டாட்டி மேலே உசுரே வச்சிருக்க, இப்படி இருக்க நீ ஏன் தம்பி அந்த பிள்ளை இப்படி விட்ட?
என்னக்கா பண்ண, சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படி இப்படிலாம் மாறிடுச்சுக்கா. நான் என்ன செய்யறது சொல்லுங்க. எங்கள் அம்மாவால் தான் எல்லாமே. அது பேச்சை கொஞ்சம் கேட்டு தொலைச்சிட்டேன், இல்லைன்னா இந்த அளவுக்கு ஆயிருக்காதுக்கா. ஐயோ கடவுளே, இதமோ ஆயிட்டு. சரி விடுக்கா, அதெல்லாம் விடுக்கா, உனக்கு புண்ணியமாக போகும். உன் பிள்ளை குட்டியெல்லாம் நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கும்க்கா. நீ நூற்றம்பது வருஷத்துக்கு நல்லா இருப்ப. ஏக்கா எனக்கு ஃபர்ஸ்ட் என் கொ என் பொண்டாட்டி எங்கே இருக்கான்னு சொல்லுங்கக்கா, ப்ளீஸ் அக்கா. ஆ, அந்த சரவணன் எங்கே இருக்கான்னு சொல்லுங்க. அவனை நான் விட்டுருவேன்க்கா. நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் நான் ஒன்றும் அவனை பண்ண மாட்டேன். ஆனால் என் பொண்டாட்டி நான் கூட்டிகிட்டு கிளம்பிடுவேன்க்கா, ப்ளீஸ் அக்கா.
தம்பி உன்னை பார்த்தாலே எனக்கு பாவமாக இருக்குடா. என்ன செய்ய, பாவமாக இருக்கிறதுனால நான் உண்மையை சொல்கிறேன். இங்கே பாரு, ஒன்றும் இல்லை, சத்யா இருக்கால, அவள் சித்தி ஊரில் இருக்க அந்த பொண்ணு, அந்த பொண்ணும் அந்த மாப்பிள்ளையும் கல்யாணம் ஆன கையோட அவங்க சித்தி ஊரில் கல்யாணம் ஊ திருவிழாடா, அதனால் அங்கே கிளப்பி விட்டாங்க எல்லாரும். இப்போ ச சத்யா முதற்கொண்டு சத்யா, அவ அம்மா சோனி, அப்புறம் அதான் அந்த பொண்ணு சொன்னியே, அந்த பொண்ணு, அந்த பையன், என் தம்பி அர்ஜுனு எல்லாருமே அங்கே தாண்டா தம்பி இருக்காங்க. நீ அழுகிறத பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது. அதனால தான் நான் எல்லா உண்மையும் உன்கிட்ட சொல்கிறேன்டா, சரியா? என் கொழுந்தனார் வந்தாருன்னா என்னை தொலைச்சி கட்டிடுவாரு. நான் சொன்னதை யார்கிட்டையும் சொல்லாத. ஆ ஸோ போய் பாரு, அங்கே இருப்பாங்க. ஆனால் நீ யாரையும் எதுவும் பண்ணிட்டாதடா. அந்த பொண்ணை மட்டும் வேணா கெஞ்சி கூத்தாடி கூட்டிகிட்டு போ.
ஆ அக்கா நீ நல்லா இருப்பீங்கக்கா. ரொம்ப நன்றிக்கா. இப்படி உண்மையை சொல்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. யாருமே என்னை பார்த்துட்டு சொல்லவே மாட்டேன்ட்டாங்கக்கா. நீங்கள் தான் எனக்கு உண்மையை சொல்கிறீங்க. ரொம்ப நன்றிக்கா. அக்கா அந்த ஊரோட அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா எனக்கு நல்லதாக போகும். ஏன்னா அந்த ஊரை நான் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இல்லைக்கா. எங்கே போய் கண்டுபிடிப்பேன் சொல்லுங்கள் ப்ளீஸ் அக்கா. அந்த ஊரோட அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
பார் தம்பி, ஒன்றும் இல்லை, அந்த ஊரோட அட்ரஸ் நான் உன்கிட்ட சொல்கிறேன். ஆனால் நான் தான் எல்லாம் உன்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன்னு யாருக்கிட்டையும் சொல்லிடாதப்பா. அதை மட்டும் சரியா? அதை மட்டும் சொன்னீன்னா நான் மாட்டிக்குவேன்ப்பா.
ஐயோ அக்கா, இவ்வளோ சொன்னால் உங்களை போயிட்டு நான் எல்லார்கிட்டையும் மாட்டி கொடுப்பேனா என்ன? அதெல்லாம் யாருக்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேன்க்கா. அதெல்லாம் நோவே, நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் சொல்லுங்கக்கா அட்ரஸ் மட்டும்.
இங்கே பாரு தம்பி, அந்த ஊரோட பேர் ஜெயமங்கலம்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு பாரு, அங்கே தான் திருவிழா நடக்கும். நீ அழகாக கண்டுபிடிச்சிடலாம், சரியா? அவங்க சித்தி வீடு எனக்கு தெரியாது, ஆனால் எப்படி கண்டுபிடிப்பான்னு தெரிலையே. நீ எப்படி திருவிழாவில் போய் பாரு, இன்னைக்கு தான் அந்த திருவிழா நடக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குரூப் வரும், எப்படியும் அவளும் வரதான் செய்வா. நீ அந்த குரூப்பில் ஒரு ஆளை பார்த்துட்டு, சத்யாவோ சோனியோ ஏன் அர்ஜுன் யாரை பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி போயிடு. அவங்க வீடை ஈஸியாக நீ கண்டுபிடிச்சிடலாம், சரியா?
அப்படியாக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இந்த அளவுக்கு சொல்லிட்டீங்க. இதுக்கு மேலே என் ஒய்ஃபை நான் கண்டுபிடிச்சிருவேன்க்கா. என் லைஃப் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்கக்கா. உங்கள் கையில் தான் இருக்குது. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. பாய்க்கா, வரேன்.
ஆ சரி தம்பி, போயிட்டு வா. ஐயோ, இவன் உண்மை சொல்கிறானா இல்லை பொய் சொல்கிறானா? பாவம் அந்த பிள்ளை அஞ்சு இப்போ தான் நல்லா வாழணும்னு வேற பையன் பையனை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த ஆள் மேலே உள்ள கோவத்தில் இவங்கிட்ட எல்லாமே சொல்லிட்டோமே. இவன் ஒருவேளை அஞ்சு கொலைகளை பண்ணிட்டானா, அந்த சரவண பையனை ஏதாவது பண்ணிட்டானா, அதுக்கு தான் போகிறானா? இவன் நல்லவனா கெட்டவனா? இவன் ஆல்ரெடி கெட்டவன் தானே. இவன் நம்மக்கிட்ட அழுது நடித்து நல்லவன் மாதிரி பேசுகிறான். ஐயோ, என்னடா இருக்கும் போதில்லையே. நான் தான் சொன்னேன்னு தெரிஞ்சுன்னா என்ன உயிரோடே வைக்க மாட்டாளுங்க. என்னடா இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம். அஞ்சு சாரியில அழகா இருக்கடி இந்த கிரீன் கலர் சாரியில. ஆமாடி, என் கண்ணே பற்று போல இருக்கு. நல்லா இருக்காடி. ஆமா அஞ்சு. ஆமா, நைட் என்ன சரவணனை வெளியில தள்ளிட்டா? ஏண்டி லூஸ் மாதிரி பேசாதடி. நான்லாம் உங்களை ஒன்றும் வெளியில போங்கன்னு சொல்லவே கிடையாது. நீ வெளில போங்கன்னு சொல்லலையா? அப்புறம் எப்படி அந்த பையனா வெளில வந்தாரா? நானா சொல்லலடி, அவங்களா தான் வந்தாங்க. அவங்களா வந்தாங்களா? ஏண்டி? என்னடி ஏண்டின்னு கேக்குறீங்க? இது என்ன ஹாப்பியாக நடந்த கல்யாணமா? ஆ சொல்லு. நான் எதுவும் ஆனால் அவங்கக்கிட்ட சொல்லலை. அவங்களுக்கு என்ன தோணுச்சோ எனக்கு தெரியாது. ஆனால் அவங்களா தான், கௌசி நீ ரெஸ்ட் எடுமா, நான் போயிட்டு அர்ஜுன் கூட வெளியில் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி பாயில் தலையெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்கடி. நான்லாம் அவங்கள போக சொல்லலை. எல்லாரும் ஆனால் என்ன தானே தப்பாக நினைப்பீங்க. ப்ளீஸ் டி, நான் என்னை யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நான் நிஜமாக அவங்கள வெளியில் போங்கன்னு நான் சொல்லவே இல்லடி. ஏ அழுக முஞ்சி, இதுக்கு ஏண்டி அழுதுட்டு இருக்க லூஸ் மாதிரி? கிறுக்கி, இப்போ நான் என்ன கேட்டேன்னு அழுகுற? நான் நீ தான் வெட்டி விட்டேன்னு சொன்னியா கேட்டேன், இதுக்கு போய் அழுதுட்டு இருப்ப. ப்ளீஸ் அழாதடி, இப்போதான் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தேன். சரி திருவிழாக்கு போமா? ம் போவோம். போவோமா வீட்டில் இருப்போமா? வேணான்னு தான் நினைக்கிறேன். நான் வேணா வீட்டில் இருக்கேன்டி, நீங்கள் எல்லாரும் போயிட்டு வரீங்களா? அடி அஞ்சு லூசாடி நீ. சரி சரி, நம்ம பேச பேச இவ அழுதுருவாடி. நம்ம பாட்டு கிளம்பி போகலாம். காவியா காணும். காவியா கிளம்பி வரேன்னா கிளம்பிட்டாளா என்னன்னு தெரியல. சரி நான் பிள்ளைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் மாட்டி, சரியா நீயும் பாப்பாக்கெல்லாம் ட்ரெஸ் மாட்டி விடு. இங்கே இருக்க கோவிலுக்கு போகிறதுக்கு அதுகளுக்கெல்லாம் எதுக்குடி ட்ரெஸ் மாட்டிட்டு? நானே மாட்டல. இப்போ கா புது பொண்ணு தான் ரெடி ஆயிருக்கா. நீ வேறடி, அவளை புது பொண்ணு சொன்னா அவ பாட்டுக்கு திருப்பி அழுதுறாம. அஞ்சு அழமாட்டல்ல? பேசாம இருங்கடி, சும்மா புது பொண்ணு அது இதுன்ட்டு எனக்கே கஷ்டமா இருக்கு. நீங்க வேற ஏண்டி சும்மா இருங்க அங்கிட்டு. ஆமா, எங்க சரவணன்? சரவணன் சாப்பிட்டீங்களான்னு கேட்டியா இல்லையா? அவரை நான் பார்க்கவே இல்லை. லூசா அஞ்சு, நீ பார்க்கறதுல பாவம். நீ யாரு தெரியும்? உன்னையாவது முன்ன பின்ன தெரியும், எங்களெல்லாம் தெரியுமா? ஏன் உன்னெல்லாம் தெரியாதா? அதுக்கு இல்லடி, தெரியாத நீ இல்ல, இருந்தாலும் நீ தானே சாப்பிட்டாரா இல்லையா என்ன ஏதுன்னு பார்க்கணும். பார்த்துக்கலாம், சாப்பிட்ருப்பாரு. சாப்பிடாம என்ன பண்றாரு? அதான் அம்மா இருக்காங்கல்ல, அம்மா சீலானி அத்தை எல்லாம் பார்த்துப்பாங்கடி. அர்ஜுன் அண்ணா கூட தானே இருக்காரு, அப்புறம் என்ன? நீ இருந்தாலும் ஒரு வார்த்தை கேளுடி. இருந்தாலும் சரவணன் நினைப்பாருல நம்மள ஒரு வார்த்தை அந்த அஞ்சு சாப்பிட்டேன்னு கூட கேட்கல அப்படி இப்படின்னு. அதனால நீ தான் கேட்டாதான் என்னவா. சரி வா, நம்ம எல்லாரும் போய் பார்ப்போம்.